நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று பெடாலியம் மொராக்ஸ் லார்ஜ் பெருநெரிஞ்சில் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் சிறு நெரிஞ்சில் செடியை பற்றி பார்த்தோம். நீங்கள் இது பார்க்குறது சிறு நெரிஞ்சிலோட செடி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெருநெரிஞ்சிலோட செடி. அது ரெண்டுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கும். இதோட இலைகள் பெரிய இலைகளாக இருக்கும். சிறு நெரிஞ்சில் தரையோடு படர்ந்து வளரக்கூடியது. பெருநெரிஞ்சில் ஒரு செடி போல் வளரக்கூடியது. அந்த பெருநெரிஞ்சிலோட பூக்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற பூக்கள், அழகான பூக்களை கொண்டிருக்கும். அதோட அந்த செடியோட கீழ்ப்புறம் பார்த்திங்கன்னா இது நீங்கள் பார்க்குறது சிறுநெரிஞ்சில் முட்களை பார்க்குறீங்க. இந்த பெருநெரிஞ்சிலோட முட்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய், சிறு கத்திரிக்காய் மாதிரி சிறுசாக தொங்கிக்கிட்டு இருக்கும். இது சிறு செடி. மழை காலத்தில் அதிக அளவில் இந்த செடிகளை பார்க்கலாம். மழை காலம் முடிஞ்ச உடனே இந்த செடிகள்லாம் காஞ்சிரும். அதிக அளவில் தண்ணி இருக்கிற இடங்களில் ஒரு சில செடிகளை பார்க்க முடியுமே தவிர மற்ற வயல் வரப்புகளில் இயற்கையாக மழை காலங்களில் வளரக்கூடியது. மற்ற காலங்களில் காய்ந்துவிடும். நண்பர்களே, பெடாலியம் முராக்ஸ் லார்ஜ்னு சொல்லக்கூடிய இந்த பெருநெரிஞ்சில் செடி தரிசல் நிலக்காடுகளில் அதிக அளவில் பார்க்கலாம். இது பார்க்குறது பூக்கள் பார்க்குறது ரொம்ப அழகான பூக்களாக இருக்கும். இது இலைகள் லேசான தடிமனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட முட்கள் மருத்துவ குணத்துக்கு உபயோகப்படுத்தலாம். இந்த முட்கள் இலைகள் ரெண்டுமே மருத்துவ குணங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, இந்த பெருநெரிஞ்சிலோட முட்கள் ஒரு 10 முட்களை எடுத்துக்கிட்டு அதோட இது பார்க்குறீங்க சிறு அந்த முட்கள், இந்த முட்கள் கிடைக்கிறப்ப சேகரித்து வச்சுக்கிட்டு காய வச்சு வச்சுக்கிட்டு இது பொடியாக செஞ்சு உபயோகப்படுத்தலாம். இந்த முட்களை ஒரு 10 முட்கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட இந்த சிறுநெரிஞ்சில் முட்கள் ஒரு 10 முட்களை எடுத்து இரண்டையும் அரைத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுக்களை இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற அடைப்புகளை சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சொட்டு மூத்திரம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொட்டாக சிறுநீர் வெளியேறுவதை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரக கற்களை சிறிது சிறிதாக கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பெருநெரிஞ்சிலோட இலைகள், இந்த இலைகள் பார்க்குறீங்க. இந்த இலைகள் மற்றும் சமூலம் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த இலை மற்றும் அதோட சமூலம் முழுவதையும் இரவு நேரங்களில் நீரில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு நீரிட்டு நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் பூரா ஒரு ஜெல் மாதிரி, அந்த இலைகள் பூரா கரைந்து ஒரு ஜெல் மாதிரி தோற்றத்தில் இருக்கும் அந்த நீர். அந்த ஜெல் போன்ற அந்த நீரை காலை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்களை சிறிது சிறிதாக கரைத்து வெளியேற்றக்கூடியது.
இந்த தீநீர் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. பெண்கள் இந்த நீரை குடிச்சிட்டு வரனால, இந்த இலைகளை ஊற வைத்த நீரை குடிச்சிட்டு வரனால வெள்ளைப்போக்கை இந்த நீர் சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் பால்வினை நோய்களால் ஏற்படுற வெள்ளை ஒழுக்க இது சரி செய்யக்கூடியது. இதயத்துக்கு இந்த நீர் பலத்தை கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, பெருநெஞ்சிலோட இலைகளை மைய அரைச்சி அதோட மோர் சேர்த்து ஓரிரு நாட்கள் பருகிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சல் சரியாகும். சிறுநீரோட குருதி வெளியேறது சரியாகும். சிறுநீரக கற்களை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, பெருநெரிஞ்சிலோட இலைகளை அரைச்சி அதோட தயிர் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால பேதி சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையை பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, பெருநெரிஞ்சில் இலைகளை காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அரை கரண்டி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது. வெள்ளைப்போக்கு பால்வினை ஒழுக்கை சரி செய்யக்கூடியது.